ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே சீயோன் எழுப்புதல் சபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய மன்னா ஏசாயாவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சீயோன் பர்வதத்தில் வாசமாய் இருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலின் அடையாளங்களாயும் அற்புதங்களாகவும் இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய பிள்ளைகளும் நாமும் நம்முடைய குடும்பமும் வேதவசனம் சொல்லுகிறது அடையாளங்களாயும் அற்புதங்களாய் இருக்கிறோம். எதற்கு அடையாளங்களாய் இருக்கிறோம்? சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலின் அடையாளங்களாய் இருக்கிறோம். ஆண்டவருக்கு அடையாளங்களாய் இருக்கிறோம், அற்புதங்களாய் இருக்கிறோம். அப்படி இருக்கிறோமா? யோசித்து பாருங்க. இன்றைக்கு நாம் ஆண்டவருக்கு அடையாளங்களாய் இருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லவர் என்பதற்கு நாமே ஒரு சாட்சியாக இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பம் சாட்சியா இருக்கிறதா? நம்முடைய பிள்ளைகள் சாட்சியா இருக்கிறார்களா? அப்படி சாட்சியா இருந்தாதான் அற்புதங்கள் நம்முடைய குடும்பத்தில் வரும். இன்றைக்கு நிறைய குடும்பங்கள்ல இன்றைக்கு சாட்சி இல்லை. நிறைய குடும்பங்கள்ல உங்கள் குடும்பத்தை குறித்து பக்கத்து வீட்டில் இருக்கவங்க கேட்டால் தெரியும். உங்கள் குடும்பத்தை குறித்து உங்கள் வீட்டு மேலே இருக்கவங்க கிட்ட கேட்டால் தெரியும். உங்கள் குடும்பத்தை குறித்து உங்களை சுற்றி இருக்கிற ஆட்கள்கிட்ட கேட்டால் இவங்க எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லி கேட்டால் தெரியும். பிரியமானவர்களே, இன்றைக்கு சபையில் சாட்சியாக நிறைய விசுவாசிகள் இருப்பாங்க. சபையில் பார்க்கும்போது பயங்கர பயபக்தியாக, பயங்கர பரிசுத்தவாட்டியாக, பரிசுத்தவானாக அவங்க தங்களை என்ன செய்வாங்க, காட்டிக்கொள்வாங்க இல்லையா? நம்முடைய உடையை வைத்து, நம்முடைய பேச்சை வைத்து என்ன செய்யலாம், பலரை ஏமாத்தலாம். ஆனால் எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய குடும்பத்தில் சாட்சி இருக்கணும். நம்முடைய குடும்பத்தில் சாட்சி இருந்தால் தான் நம்முடைய குடும்பம் அற்புதமாக மாறும். நம்முடைய குடும்பத்தில் சாட்சி இருக்குதா இல்லையா? உங்கள் அப்பா அம்மா எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி பிள்ளைங்கிட்ட போய் கேட்டால் உங்கள் பிள்ளைங்க உங்களை குறித்து எப்படிப்பட்ட சாட்சியை சொல்லுவாங்க? என் தாய் தகப்பன் ஜெபிக்கிறவர்கள், என் தாய் தகப்பன் வேதத்தை வாசிக்கிறவங்க, என் தாய் தகப்பன் ரொம்ப வைராக்கியமாக கடவுளுக்குள்ளே இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா? அப்படி சொன்னாங்கன்னா நீங்கள் சாட்சி உள்ளவர்களாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம் இல்லையா? வீட்டில் வந்து உங்கள் அப்பா அம்மா கிட்ட உங்கள் பொண்ணு உங்கள் பையனை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் அப்பா அம்மா உனக்கு எப்படிப்பட்ட சர்டிஃபிகேட் தருவாங்க? இவனா இவளா அப்படின்னு சொல்லி உங்களை குறித்து நிறைய லிஸ்ட்டு, தவறான லிஸ்ட்டை அநேக சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா அப்படின்னு சொன்னால் நீங்கள் இன்னும் சாட்சியாக இல்லைன்னு அர்த்தம் இல்லையா? என் பொண்ணு இப்படி, என் பையன் இப்படி, இதில் ஒன்றும் மாறல, அவன் ஜெபிக்கிறதே இல்லை, அவன் பைபிளே வாசிக்கிறது இல்லை, அவன் சர்ச்சுக்கே வர்றதில்லை, அவன் கடவுளுக்குள்ளேயே இல்லை அப்படின்னு சொல்லி உன் தாய் தகப்பன் உன்னை குறித்து சொல்லுவாங்கன்னா நீங்கள் சாட்சி இல்லைன்னு அர்த்தம். உங்கள் குடும்பத்தில் முதல்ல சாட்சியாக இருக்கணும்.
இல்லையா? ஒரு கணவனை பற்றி ஒரு மனைவி சாட்சியாக சொல்லணும். ஒரு மனைவி கணவனை குறித்து சாட்சி சொல்லணும். என் கணவர் இப்படிப்பட்டவர், என் கணவர் பயபக்தி உள்ளவர், என் கணவர் நல்லா ஜெபிக்கிறவர் அப்படின்னு சொல்லி நல்ல சாட்சி உள்ள காரியத்தை உங்கள் மனைவியோ உங்கள் கணவனோ உங்களை குறித்து சொல்லுவாங்கன்னு சொன்னால் நீங்கள் சாட்சியாக வாழ்றீங்கன்னு அர்த்தம். எனக்கு அருமையானவர்களே, அதான் வேதம் சொல்லுது, அதான் வேத வசனம் சொல்லுகிறது. இதோ நானும் கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளைகளும் சியோன் பர்வதத்தில் வாசமாயிருக்கிற சேனைகளின் கர்த்தராலே இஸ்ரவேலின் அடையாளங்களாகவும் அற்புதங்களாயிருக்கிறோம். அடையாளம் இருந்தாதான் அற்புதம் நடக்கும். அடையாளம் இல்லாமல் அற்புதம் நடக்காது. எக்ஸாம்பிள் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்காதுன்னு சொன்னால், அதாவது அற்புதங்கள் நடக்காது. எனக்கு அருமையானவர்களே, முன்மாதிரியாக வாழ்ந்து பாருங்க. கர்த்தர் உங்களை கொண்டு உங்கள் குடும்பத்தை கொண்டு பெரிய அற்புதங்களை செய்வார். எங்கு முன்மாதிரி இருக்கணும்? உங்கள் குடும்பத்தில், உங்கள் குடும்பத்தை சுற்றி இருக்கிற இடத்துல, உங்கள் உற்றார் உறவினிடத்துல நீங்கள் முன்மாதிரியாய் வாழ்ந்து பாருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். முன்மாதிரியாய் வாழும்போது தான் நாம் உண்மையான கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி அர்த்தம். உங்கள் வீட்டில் சாட்சியாக இருக்கும்போது தான் நீங்கள் உண்மையான கிறிஸ்தவர்களாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். பிரியமானவர்களே, இதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். முன்மாதிரியாக இருந்து பாருங்கள், அடையாளங்களாக இருந்து பாருங்கள். கர்த்தர் உங்களை அற்புதங்களாய் கர்த்தர் மாற்றுவார். God bless you. இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொன்னால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கு இதை ஆசீர்வாதமாக மாற்றுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களோடு சேர்ந்து ஆராதிக்க உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். நீங்கள் சேலம் பட்டணத்தில் 3 ரோடு பகுதியில் இருப்பீங்கன்னு சொன்னால் சனிக்கிழமையில் உபவாச கூட்டம் உண்டு 10:30 மணிக்கு. ஞாயிற்றுக்கிழமையில் 2 ஆராதனை நடைபெறுகிறது. 8 மணிக்கும் மாலை 6 மணிக்கும் 6:30 மணிக்கும் நடைபெறுகிறது. இந்த ஆராதனையில் கலந்து கொள்ளுங்கள். சத்தியத்தை சத்தியமாக அறிந்து கொள்ளுங்கள். சந்தோஷமாய் ஆராதிக்க, விடுதலையாய் ஆராதிக்க வாருங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களோடு பேசுவார். உங்களை சூழ்நிலையை மாற்றுவார். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a nice day. Bye.